தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசுக்கு எதிரான கண்டன பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்ற ஆவடிக்கு வருகை தரும் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழும் ஆவடி சாமு நாசர், சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர்.
வாரிசு மு க ஸ்டாலின் சார்பில் ஈரோடு மக்களுக்கு உதயசூரியன் சின்னம் தமிழக மக்களை ஈரோடு மண்ணின் மைந்தன் முத்துசாமி அண்ணன் சார்பில் நன்றி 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 நன்றி. சார்பில் ஈரோடு மக்களுக்கு நன்றி நன்றி நன்றி. சூரியன் சின்னத்தில் ஓட்டு போட்ட மக்களுக்கு சூரியன் சின்னத்தில் ஓட்டு போட்டு தமிழின தலைவர், தன்மான தலைவர், முத்தமிழறிஞர், தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் வாரிசு மு க ஸ்டாலின் சார்பில் ஈரோடு தொகுதி மக்களுக்கு நன்றி நன்றி நன்றி. சூரியன் சின்னம் அது தமிழக மக்களை பழைய தெய்வம் அம்மா, தெய்வம் நம்ம மு க ஸ்டாலின் ஈரோடு மண்ணின் மைந்தன் முத்துசாமி அண்ணன் சார்பில் ஈரோடு தொகுதி.